அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூரிலிருந்து. இன்றைக்கு ஒரு அற்புதமான பதிவு. உங்களுடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சேர்க்கை இருக்குதான்னு பாருங்க. யாரோத்தருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சேர்க்கை இருக்கான்னு பாருங்க. ஒரு ஜாதக கட்டத்துல அசுரகுருவும் தேவகுருவும் ரெண்டு பேரும் ஒரே ராசி கட்டத்துல இருக்காங்களா அப்படின்னு பாருங்க. நிறைய பேர்த்துகளுக்கு அந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு என்னன்னா ஒரு யுத்தமான ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அசுரகுருவும் தேவகுருவும் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு எதிர்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்பு ரெண்டு பேரும் ஒரே ராசி ஒரே வீட்டுக்குள்ள இருந்து போட்டோம்னா அந்த யுத்தம் இருக்கத்தான் செய்யும். பொருளாதாரத்துல பிரச்சனை, மன உளைச்சல் நெருக்கடி, குழப்பம், இது எல்லாமே இருக்கும். அப்போ இது சரியான முறையில நம்ம ஏதாவது ஒண்ணு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கணும். ஒரு எதிரிகளுடைய தொல்லைகள் இல்லாம இருக்கணும். வாழ்க்கையில நம்மளுக்கு பணம் பொருளாதாரம் நல்லா உயர்ந்து நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல சேர்க்கையோ அல்லது பார்வையோ, அதாவது ஒண்ணு சேர்ந்து இருக்கணும். ஒரே ராசி கட்டத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா சுக்கிரன் குருவை பார்க்கணும், குரு சுக்கிரனை பார்க்கணும். இந்த சேர்க்கை இருக்கான்னு பாருங்க. உங்க ஜாதகத்தை எளிய முறையில நீங்களே ஒரு ராசி கட்டத்தை எடுத்து குரு 5 7 9 பார்வை, அந்த இடத்துல சுக்கிரனுக்கு தானே பாருங்க. சுக்கிரனுக்கு 7ஆம் இட பார்வை, அந்த பார்வையான இடத்துல குரு இருக்கான்னு பாருங்க. இது சிம்பிளா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன ஒரு எளிய பரிகாரம்னா, தேவாங்க பார்த்துட்டு வாங்க. தேவாங்கு அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. அந்த தேவாங்கு தான் குரு சுக்கிரன். நீங்க அதை பார்த்துட்டு வந்தாச்சுன்னா நிறைய விட 100 மடங்கு அது பவர் ஜாஸ்தி. அதுல இருந்து உங்க வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். அது கிடைக்கிறது ரொம்ப அரிது. ஆனா எங்கேயாவது ஒரு பார்க்லயோ அல்லது ஏதாவது ஜூவிலையோ அந்தந்த மிருகங்களை வச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு அந்த தேவாங்குடைய அந்த பார்வை பட்டால் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உடைச்சு சால்வ் ஆயிடும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். அந்த அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல அந்த குருவும் சுக்கிரனும் சேர்க்கைக்கு அந்த தேவாங்க பார்த்துட்டு வர்றது மிகப்பெரிய எளிய பரிகாரம். அதனுடைய சூட்சமம் அது மிகப்பெரிய பொக்கிஷம். அதை சொன்னா ஒரு மணி நேரம் சொல்லலாம். அவ்வளவு பெரிய விரிவாக்கமான ஒரு வரலாறு பெற்ற ஒரு கதை இருக்கு. இருந்தாலும் நீங்க சிம்பிளா தேவாங்க உங்களை பார்த்துட்டா நரி பார்த்தால் 100 மடங்கு யோகம், அதை விட 1000 மடங்கு யோகம். அவ்வளவு பெரிய சிறப்பு தேவாங்குக்கு இருக்கு. நீங்க செய்து பாருங்க, உங்க வாழ்க்கை சுபிட்சமா இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் ஒரு கிரகங்களை ஆக்டிவேட் பண்றதுக்காக அவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான விஷயத்த இந்த உலகத்துல எல்லா மக்களும் இது எளிய முறையில தெரிஞ்சுக்கணும். காசு பணம் இல்லாத எளிய பரிகாரம், நீங்களே பார்த்து நீங்களே பூர்த்தி அடையக்கூடிய பரிகாரங்கள். இதெல்லாம் செய்துட்டு வாங்க, இதெல்லாம் பாருங்க, அற்புதமா வேலை செய்யும். அது பார்த்துருச்சுனாலே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி உங்க ஜாதகத்துல குருச்சுக்கரனுடைய பிரச்சனை தானா உடையும். இதை செய்யுங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பரை நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. எந்த டவுட்டா இருந்தாலும் நீங்க உடனே கேட்கலாம். அதுல கீழே போயிட்டு இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைன்ல நாங்க ஜோதிடம் பார்க்குறோம். வெளிநாடு வரைக்கும் ஜோதிடங்கள் நிறைய அப்பாயின்மெண்ட் போட்டு ஜாதகம் பார்க்குறோம். உங்களுக்கு இந்த யோகங்கள் இருப்பதனால இதை தெரிஞ்சு வச்சுட்டீங்கன்னா நீங்க எப்போ போன் பண்ணாலும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நல்லபடியா நீங்க பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் பலனடையுங்கள். சுப marimuthu. நன்றி, வணக்கம்.